டாலர்ஸ்.
த்ரீ ஹண்ட்ரடா?
நல்ல ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. Sit down Jashini.
ஏ
ஆமா, இங்கே தான் அங்கே இங்கே இங்கே.
இங்கே குப்பை பிராண்டி. இது கார்டன் சென்டர் சைட். இது ஃபார்மசி செக்ஷன். மருந்தெல்லாம் இங்கே எடுக்கலாம். அதில் ஒரு மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. This one Reebok Reebok T-shirt. இது சேல் போட்டுருவீங்க. என்ன விலை? ஓ, thirty four dollars. Red and white உடுப்புகள். இங்கே பலாப்பழம் வந்திருக்கு, மணக்குது.
Look at the smell. ஸ்மெல்ல பார்த்தாங்க.
ஓ ம் இது இளநீ.
One second.
இங்கே வருங்க, இளநீ வந்திருக்கு.
Orange two ninety eight. Two ninety eight.
இந்த ஓவல்டின், டிம் ஹோட்டன் டீ காஃபி இருக்குது, ஹாட் சாக்லேட். சரி, இதோட வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இன்னொரு முறைக்கு மிச்ச வீடியோ எடுக்கலாம். இங்கே இந்த மா வந்து கோப்பிக்கு போடலாம், காஃபி மேட். இது வந்து பன்னெண்டு தொண்ணூற்றி ஏழு, twelve dollars ninety seven cents. இது காஃபி மேட், டீ காஃபி போடுறோமா. இது உடுப்பு செக்ஷன். இப்போ வால்மார்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். சாடிகள் பாருங்கோ, வால்மார்ட்டில் சாடியெல்லாம் விற்கிது. இங்கே நைன் நைன்டி நைன். ஒரு பிரெட் வாங்கினா ஃபைவ் டாலர்ஸ். பாருங்க, இது ஒரு பன், இதுவும் ஒரு ஃபைவ் டாலர்ஸ். இப்போ மெக்டொனால்ட்ஸில் வந்திருக்குது, இது வேண்டி சாப்பிடுவோம் உண்டு. இப்போ மகள் வேண்ட போட்டா.
Um, oh, it's cold.
Thank you.
It's cold. It's cold.
Yeah.
Mm.
Can you sit back?
Can I sit
Sit back so you can eat.
Uh, at the donut.
Eating donut?
I eat donut.
Very tasty.
Mm.
Mm.
Yummy.
Yummy. Um, yum, yum.
இந்த ஷாப்பிங் பேக், ஷாப்பிங் கார்ட்டெல்லாம் நிறைஞ்சு போச்சு. எல்லாம் வாங்கியாச்சு. நக்ஷான்.
Sit down. இருங்க அப்ப இதுல.
ம் பிள்ளை டோனட், அம்மம்மாவுக்கு டீ, இந்த அம்மாவுக்கு சண்டே ஸ்பெஷல்.
யாஷினி, here.
யாசினிக்கு one what you want?
I want to give
ம் பர்பிள் கலரோ?
கீழே வச்சு சாப்பிடக்கூடாது, ஓகே? கையில வச்சு சாப்பிடணும்.
ஏ, கீழே வைக்கிறாளே.
கையில விடுங்க.
ம் கையில் வச்சுருங்கோ.
ம்
Sit down.
ம்
ம்
அப்போ இதில் வைங்க.
அதான் அப்படி கொடு. ஆ
ம் sit down.
ம்
You sit back Appu, sit back. Shopping done. இதை அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கலாம். அப்போ இதை எப்படிங்க நான் கார் ஓப்பன் பண்ணுவோம்.
இது இப்போ கொஞ்சம் கோல்டாக இருக்குது. இப்போ கோல்டு வந்துட்டுது. மத்தியானம் நல்லா ஹொட்டாக இருந்தது. இப்போ ஈவினிங் செவன் ஓ கிளாக் நல்லா கோல்டாக இருக்குது. டேய் டேய், எங்கேடா ஓடுற? ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சிட்டார்.
ஒரு கேர்ள்ஸை தான் ஃப்ரெண்ட் பிடிக்கிறது. ஓ, your friend.
وهاتوا هاكو جيجي.
கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாட்டினாள், நேற்று வரை மாட்டினாள். கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாட்டினாள், நேற்று வரை மாட்டினாள். பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே வே வேர்வையும், பன்னீர் பூ போன்ற பார்வையும் நெற்றி பரப்பினிலே முத்தான வேர்வையும், பின்னி வரும் நாணமெனும் போர்வையும், பின்னி வரும் நாணமெனும் போர்வையும், சுற்றி பின்னலிட்ட கூந்தல் என்னும் தோகையும் கொண்டு இன்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாட்டினாள், நேற்று வரைய மாட்டினாள். என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னிடத்தில் ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவா, அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளாவா. கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேற்று வரை மாட்டினாள்.